Om Sairam. என் அன்பு குழந்தையே, சீரடியில் இருந்து நீ எதிர்பார்த்த இனிப்பான செய்தியோடு உன் சாயப்பா வந்துள்ளேன். முழுமையாக கேள், பிறகு உன் முகம் மலரும் என் செல்லமே. உன்னிடம் இல்லாத ஒன்றிற்காக நீ ஏங்கிக் கொண்டிருந்தாய் அல்லவா? ஆனால் இப்பொழுதோ இழந்த ஒன்றுக்காக ஏங்கி தவிக்கிறாய். நீ எப்போது சாயப்பா என்று நினைத்து என் நாமத்தை கூறி பாதம் தொட்டு வணங்கினாயோ அப்போதே உன் வாழ்வில் இல்லை என்ற சொல்லுக்கே இடமில்லை. நீ வேண்டுவன அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்வில் நிறைய நிறைய நிறைக்கவே உன் சாயப்பா நான் இப்பொழுது உன்னிடத்தில் வந்துள்ளேன். அதாவது யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதற்கு ஏற்றவாறு நான் அவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். சொல்லாத அளவிற்கு கொடுப்பேன் என் செல்லமே. கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது நான் அளித்தது என்பதை உணர்ந்து கொள். காலம் கடந்து விட்டது என்று கவலைப்படாதே. உனக்கான காலம் கைகூடும், நிச்சயமாக கைகூடும் என் செல்லமே. அதுவரை சற்று பொறுமையாக இரு. நீ இல்லாததையும் இழந்ததையும் பற்றி கவலைப்பட வேண்டாம். இவற்றை எல்லாம் மீட்டு உன்னிடம் சேர்ப்பது உன் சாயப்பாவின் கடமை, அதுவும் பொறுப்பும் தான். நீ இதுவரை உன் வாழ்க்கையில் பயணித்த பாதையை நான் கொஞ்சம் திரும்பி பார்க்கிறேன். ஆம் செல்லமே, சந்தோஷம் நிம்மதி என்பதை விட கஷ்டமும் கண்ணீரும் என வேதனையைத்தான் தாண்டி வந்து கொண்டிருக்கிறாய். நான் உணர முடிகிறது. அதனை அதற்கு நிச்சயம் உன்னை உனக்கு விடை கொடுப்பேன். நல்ல தீர்வு கிடைக்கும். பதட்டப்படாதே. ஏனென்றால் கல்லையும் முள்ளையும் கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். அந்த பாதையில் பூக்களை போடப் போகிறேன். கலங்காதே, உனக்கு சாயப்பா நான் இருக்கிறேன். உன் கூடவே தான் இருக்கிறேன் என் செல்லமே. அதுவரை நீ பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். கடந்த காலத்தையே நீ எண்ணி எண்ணி ஏன் வருந்தி கொண்டிருக்கிறாய்? அதை நினைத்து அழுதோ புலம்பையோ ஒன்றும் ஆகப் போவதில்லை. ஆகவே எதிர்காலத்தை பற்றிய பயமும் உன்னிடம் இருக்கக்கூடாது. இருந்தால் அதை இப்போதே போக்கிவிடு. என்னால் முடியும், என்னால் எதுவும் முடியும், என்னால் எதையும் சாதிக்க முடியும் அப்படி என்று தான் நீ நினைக்க வேண்டும். உன் சாயப்பா சொல்வது சரிதானே? நான் சொல்வதை கேட்பாய்தானே என் செல்லமே? நிகழ்காலமான இன்று இப்போது இந்த நொடியில் வரை மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள். மகிழ்ச்சியாக இருக்க பழக வேண்டாம் என்று சொல்லவேலை, மகிழ்ச்சியாக இரு என்று தான் நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். ஏனென்றால் நீ கடந்த காலத்தில் நடந்ததையும் இழந்ததையும் இப்பொழுது உன்னிடம் இல்லாததை நினைத்து ஏங்குவதையும் எதிர்காலத்தில் உன் மனம் நிறைவாகும்படி இழந்ததையும் இல்லாததையும் உனக்கு உன் சாயப்பா அள்ளி அள்ளி தரப்போகிறேன்.
உனக்கு உன் சாயப்பா இருக்கிறார் என்று முழு மனதும் மனு முழு மனதுடன் நினைத்துக்கொள். விரைவில் உனக்கான அற்புதத்தை நிகழ்த்துவேன். ஏனென்றால் என் செல்ல பிள்ளையை நான் என்றும் விட்டு விலக மாட்டேன். உனக்கு துணையாகவும் பக்கபலமாகவும் இருப்பேன் என் செல்லமே. அதுவரை நீ தைரியமாக இரு என்றுதான் உன்னிடம் நான் கூறுகிறேன். கவலைப்பட வேண்டாம். என் வாக்கின் மேல் முழு நம்பிக்கை இருந்தால் நீ இனி இல்லாததையும் இழந்ததையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். அனைத்தும் கிடைக்கச் செய்வேன். இந்த மகிழ்ச்சியான ஒவ்வொரு நாட்களையும் புன்னகையுடன் கடந்து வா என் செல்லமே. வெற்றிக்கு தேவையான அனைத்தையும் உனக்கு பார்த்து பார்த்து செய்யப்போகிறேன். நீ ஏங்கி தவிக்கும் கனவுகள் அனைத்தையும் நிச்சயமாக பழிக்கச் செய்வேன். இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? மகிழ்ச்சியாக இரு. எல்லாம் நேரம் கூடி வரும் நேரம் வந்துவிட்டது. பல மடங்கு இழந்ததும் இல்லாததும் நினைக்கச் செய்வேன். ஆம், உன் கரங்களில் செலுத்துவேன். என் நாமத்தை சாயி சாயி என்று சொல்லிக்கொண்டே இரு. ஒவ்வொரு நாளையும் துவக்கி உன் சாயப்பா நீ தூங்குவதற்கு முன் உனக்காக எல்லாவற்றையும் நல்லதாகத்தான் செய்து கொண்டிருப்பேன். என் செல்ல பிள்ளையின் மனதில் உள்ள அனைத்து ஓட்டங்களும் மன நிகழ்வுகளும் எனக்கு நன்றாகவே தெரியும். அனைத்து கஷ்டத்தையும் துரத்தி அடிப்பேன். ஆம் செல்லமே, உன் மனதில் நீ முன்னேற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பதை என்னால் உணர முடிகிறது. அது விதி என்னும் காற்று வீசுவதால் நெருப்பானது இங்கும் அங்கும் ஆடிக்கொண்டிருக்கும். அதேபோல்தான் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று புரியாமல் விழித்து கொண்டிருக்கிறாய். நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று புரிய வைக்கவே இந்த சோதனை உனக்கு நடத்துகிறது, நடக்கப்படுகிறது. கடவுள் வைக்கும் விளையாட்டு அது. அவற்றையெல்லாம் போராடி ஜெயித்து வா என் செல்லமே. துன்பம் வரும்போது எனது நாமத்தை கூறு. அதற்கு உண்டான வழி, அதை தீர்ப்பதற்கான வழியை யோசித்து செயல்படு. அதை விட்டுவிட்டு கோழையாக இருக்காதே. ஏனென்றால் கர்மா என்னும் தூசுக்கள் உன்னை தாக்காமல் இருக்க என் கண் இமை போல் உன்னை காத்துக்கொள்வேன். சிறு சிறு கர்மாக்கள் உன் கண்களில் விழுந்து உறுத்தினாலும் நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு. துயரத்தை அனுபவித்து விட்டாய் என் செல்லப்பிள்ளை. ஆம் செல்லமே, காலம் நேரம் உன்னை நல்ல சூழலில் சந்திக்க வந்துவிட்டது. இழந்ததையெல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். தொலைந்தது, நீ தொலைத்தது அனைத்தும் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. ஆம் செல்லமே, இதோ உன்னை உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் வியந்து பார்க்கும் அளவு உன்னை வாழ வைப்பேன். நிச்சயம் உன் வாழ்க்கை வளமாக மாறப்போகிறது. உன் மனம் ஆனந்தத்தில் குதூகலிக்கும்படி மகிழ்ச்சி துள்ளலில் அற்புதமாக உனக்கான அதிர்ஷ்டம் வரப்போகிறது.
சந்தேகமே இல்லை, வெற்றி உனக்குத்தான். ஏதேனும் கிடைக்கவில்லை என்றால் இனிமேல் நம் நமக்கு சாயப்பா இருக்கிறார், தருவார் என்ற நம்பிக்கையோடு இருக்க பழகிக்கொள் என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும். நான் இன்னொன்று சொல்லட்டுமா என் செல்ல பிள்ளைக்கு? நீ சிறிய விஷயத்தை கூட பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்கிறாய். பொறுமையை கையாண்டு வாழ்பவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்தவர்கள். ஆம் செல்லமே, ஒருவர் உன்னை எந்த வகையில் அலட்சியப்படுத்தினாலும் நீ அதை மனதிற்குள் எடுத்துக்கொள்ளாதே. புறக்கணிப்பு என்ற இடத்தில்தான் உனக்கான சரித்திரத்தையே உண்டாக்குகிறது, உருவாக்குகிறது. நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த இடத்தில் இருந்துதான் நீ மிகப்பெரிய மரமாய் வளரப்போகிறாய். நான் மட்டுமே அனுசரித்து போக வேண்டுமா என நினைக்காதே. நீ இப்படி நினைத்தால் உன் எதிரில் இருப்பவர்கள் என்ன நினைக்கக்கூடும்? இப்படியே போய்கொண்டு இருந்தால் இறுதியில் சண்டை, வாக்குவாதம் என்றுதான் போய் முடியும். ஆகவே அமைதியாய் இருப்பது சில பிரச்சனைகளிலிருந்து உன்னை கவசமாய் அது பாதுகாக்கும். ஆகவே நீ அமைதியாய் இருப்பது உன்னை நீயே தியானப்படுத்திக்கொள். பூங்காவனமாக உன் மனம் வந்துவிடும். கோபங்கள், ஆதங்கள், ஆதங்கம், வருத்தங்கள், உன் எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் என எல்லாமே அந்த அமைதி முன்னால் நிலைகுலைந்து உன்னை விட்டு விலகிவிடும். இவை உன்னை விட்டு விலகினாலே உன் துன்பங்கள் சரிபாதியாக குறைந்துவிடும். வாக்குவாதங்கள் என்றைக்குமே ஒரு தீர்வு அல்ல. எனவே ஒருவரோடும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அது உன்னை பல பிரச்சனைகளில் கொண்டு செலுத்திவிடும். ஆகவே வாழ்க்கையில் நம்பிக்கை என்ற எண்ணம் மட்டுமே எல்லாவற்றிற்கும் முதல் காரணமாய் விளங்குகிறது. எதையும் முடியும், என்னால் செய்து காட்ட முடியும் என்று நினைத்தாலே போதும், அந்த காரியம் நிச்சயமாக வெற்றி அடையும். ஏனென்றால் நீ ஒரு வைரக்கல் என் செல்லமே. உன்னை பட்டை தீட்ட தீட்ட நீ ஜொலிக்கப் போகிறாய். இந்த வாழ்க்கையில் உன்னை வெற்றி பெறச் செய்யப் போகிறேன். நீ ஒரு பாக்கியசாலி. இந்த வைரக்கல் விலை மதிக்க முடியாத பொருளாக மாறப்போகிறது. என் செல்ல பிள்ளைக்காக நான் விஷயத்தை கூறுவதற்காக வந்தது இப்பொழுது கேட்டுவிட்டாய் அல்லவா? சீரடியில் இருந்து நீ எதிர்பார்த்த இனிப்பான செய்தி இதுதான். உன் சாயப்பா உனக்கு தரும் பரிசு. உன் நம்பிக்கை, பொறுமை என்றும் வீண் போகாது. உன் சாயப்பா உன்னை பட்டை தீட்ட தீட்ட மிகப்பெரிய வெற்றியடையப் போகிறாய். ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.